8ஆம் வகுப்பு மாணவர்கள் எழுதக்கூடிய NMMS தேர்வுக்கான பயிற்சி வகுப்பு வந்து நம்ம சேனலில் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு NMMSனால் என்னன்னு பார்த்துடலாம். NMMSனால் இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா national means cum merit scholarship. தமிழில் என்ன சொல்லுவோம்னா தேசிய வருவாய் வழி கல்வி உதவித்தொகை திட்ட திறனறி தேர்வுன்னு சொல்லுவோம். இப்போ NMMS எக்ஸாமில் மொத்தம் 2 பார்ட்டாக கொடுப்பாங்க. அதாவது 2 கொஸ்டின் பேப்பர் இருக்கும். ஒன்று வந்து மேட்டுன்னு கொடுப்பாங்க, இன்னொன்று சேட்டு. மேட்னா என்ன? மென்டல் எபிலிட்டி டெஸ்ட்டை தான் மேட்டுன்னு சொல்லுவோம். மென்டல் எபிலிட்டி டெஸ்ட்டுக்கு தமிழில் என்ன அப்படின்னா மனத்திறன் தேர்வு. சேட்னா என்ன அப்படின்னா ஸ்காலஸ்டிக் ஆப்டிடியூட் டெஸ்ட்டு, அதாவது கல்வி தகுதி தேர்வு. மேட்டு வந்து 90 மார்க்குக்கு கேட்பாங்க, சேட்டு வந்து 90 மார்க்குக்கு கேட்பாங்க. எவ்வளோ நேரம் நம்ம எக்ஸாம் எழுதுவோம்னா 90 நிமிஷம் வந்து ஃபஸ்ட்டு பேப்பர் எழுதுவோம், ரெண்டாவது பேப்பரை வந்து 90 நிமிஷம் எழுதுவோம். மொத்தம் 180 கொஸ்டின்னு. 180 நிமிஷத்தில் நம்ம வந்து இந்த எக்ஸாமை கம்ப்ளீட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு மேட் எக்ஸாம் வந்து 1லேருந்து 90 கொஸ்டின் வரை இருக்கும். சேட் எக்ஸாம் வந்து 91லேருந்து 180 கொஸ்டின் இருக்கும். அதையே 3 பகுதியாக பிரிச்சிருப்பாங்க. 91வது கேள்வியிலேருந்து 110வது கேள்வி வரை 20 கொஸ்டின் மேக்ஸ் இருக்கும். 111வது கேள்வியிலேருந்து 145வது கேள்வி வரை 35 கொஸ்டின் வந்து சயின்ஸு, அதாவது அறிவியல் இருக்கும். 146லேருந்து 180வது கேள்வி வரை 35 கொஸ்டின் வந்து சோசியல் சயின்ஸ், அதாவது சமூக அறிவியல் இருக்கும். சேட் தேர்வு எழுதணும்னா நீங்கள் என்னென்ன படிக்கணும்னா 7ஆம் வகுப்பு புத்தகத்தில் உள்ள 3 பருவங்களுக்கான கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல் படிக்கணும். 8ஆம் வகுப்புல 2 பருவங்கள் மட்டும் படித்தா போதும், கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல். 8ஆம் வகுப்புல முழு புத்தகம் தானே, பருவம் கிடையாதுன்னு நினச்சிங்கன்னா அரையாண்டு தேர்வு வர என்ன பாடங்கள் வந்து உங்களுக்கு நடத்துகிறாங்களோ அது வரை படித்தா போதும். இப்போ சேட் வந்து எதை பற்றி கேட்பாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ மேட் எதை பற்றி கேட்பாங்க அப்படின்னா இதில் சில தலைப்புகள் கொடுத்துருப்பாங்க. அந்த தலைப்பை மட்டும் நம்ம எப்படி வந்துச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எந்த கேள்வி கேட்டிருந்தாலும் நம்மளாக வந்து யோசித்து ஆன்சர் பண்ணிடலாம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா மேட் தேர்வில் 90க்கு 90 வாங்கிடலாம். மேக்ஸில் வந்து 20க்கு 20 மார்க் வாங்கிடலாம். அதாவது சயின்ஸ் அண்ட் சோசியலுக்கும் பயிற்சி வகுப்பு வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த எக்ஸாம் எழுதுனா உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்னு பாருங்கள். ஒரு வருஷத்துக்கு 12,000 ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும். 4 வருஷத்துக்கு 4 × 12 48,000 ரூபா. 9வதுலேருந்து 12வது வரை மாதம் மாதம் 1000 ரூபா கணக்கில் உங்களுக்கு வந்து 48,000 வரை இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணால் தருவாங்க. இது வந்து உங்கள் மேல் படிப்புக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணுங்கள், இந்த 48,000 ரூபா உங்களுக்கு தான்.
எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு பேப்பர். ஃபஸ்ட்டு பேப்பர் மேட் எழுதுவீங்க. மேட்டில் வந்து 1லேருந்து 90 கேள்விகள் வரும். 90 கேள்விகளும் 90 நிமிஷத்தில் முடிக்கணும். முடித்ததுக்கப்புறம் அடுத்து ஒரு பிரேக் விட்டுட்டு ரெண்டாவது பேப்பர் வைப்பாங்க. அதுதான் சாட் பேப்பர். இப்போ இந்த கொஸ்டின் பேப்பர் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ மேட்டு வந்து கொடுத்துருக்கேன். இப்போ இந்த கேள்வித்தாள் பார்த்தீங்கன்னா கடைசி பக்கத்தில் தீர்வு காணும் பகுதின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த தீர்வு காணும் பகுதி ஃபார் ரஃப்யூஸ். இப்போ வந்து எதுக்காக அப்படின்னா இந்த பேப்பர் கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் உள்ளே வந்து செஞ்சு பார்க்கக்கூடாது. அதாவது இந்த பகுதியில் நீங்கள் செஞ்சு பார்க்கக்கூடாது இதோட ஆன்சரை. சில கொஸ்டின் உங்களுக்கு பார்த்தோன்னே ஆன்சர் தெரியும், அதுக்கு வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு செஞ்சு பார்த்தா தான் ஆன்சர் தெரியும் அப்படின்னா இந்த லாஸ்ட்டு பக்கத்தில் தான் செஞ்சு பார்க்கணும். இப்போ புரிஞ்சா? விடைத்தாள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி OMR sheet தான் கொடுப்பாங்க. இந்த OMRல உள்ள அந்த ரவுண்டை தான் ஷேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போது எக்ஸாமுக்கு வந்து என்ன பேனா யூஸ் பண்ணுறதுன்னு பாருங்கள். இந்த பேனா தான் பரீட்சைக்கு பயன்படுத்தணும். இதை பாருங்கள், நட்ராஜ்னு எழுதியிருக்கு பாருங்கள், சூப்பர் எக்ஸ். இந்த பேனா தான் Black colour ball point pen, அதாவது கருமை நிற பந்து முனை பேனான்னு சொல்லுவாங்க. நீங்கள் வீட்டில் இருந்தே OMRல டெஸ்ட் எழுதி பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா OMR sheet வந்து இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன். அந்த லிங்க்கை பயன்படுத்தி OMR ஷீட்டை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கொஸ்டின் பேப்பரில் கேள்விகள் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு லெஃப்ட் சைடு கொடுத்துருப்பாங்க, தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு வலது பக்கம், அதாவது ரைட் சைடில் கொடுத்துருப்பாங்க. இப்போது OMRல எப்படி ஆன்சர் பண்ணலான்னு பார்க்கலாம். நீங்கள் ரிசல்ட்டுக்கு முன்னாடியே ஆன்சர் செக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களை வந்து கொஸ்டின் பேப்பரில் எதுவுமே குறிக்க விட மாட்டாங்க. ஒரே ஒரு புள்ளி மட்டும் அந்த ஆன்சருக்கு பக்கத்தில் வச்சுட்டு வாங்க, உங்களுக்கு செக் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் எதையும் குறிச்சிடாதீங்க, லைட்டாக ஒரு அழுத்தம் மட்டும், அதாவது ஆன்சர் நீங்கள் வீட்டுக்கு வந்து செக் பண்ணுறதுக்காக. எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் OMR ஷீட்டை அவங்க கையில் வாங்கிடுவாங்க. நீங்கள் கேள்வித்தாள் மட்டும், அதாவது கொஸ்டின் பேப்பர் மட்டும் உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்து ஆன்சர் செக் பண்ணிக்கலாம். இப்போ ஒன்றாவது கேள்விக்கு 4 தான் ஆன்சர்னு வச்சுக்கோங்க. அப்போ 1க்கு நேர நாலாவது ஆப்ஷனை இந்த மாதிரி ஷேட் பண்ணணும். அதாவது வட்டத்தை விட்டு வெளியிலையும் போகக்கூடாது, அதாவது வட்டத்துக்குள்ளேயும் இருக்கக்கூடாது. கரெக்டாக வந்து அதை ஷேட் பண்ணி முடிச்சிடணும். இப்போது ஒன்றாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டாவது கொஸ்டினில் நமக்கு வந்து இப்போது 1 தான் ஆன்சர்னு வச்சுக்கோங்க. 1ங்கிற நம்பரை ஷேட் பண்ணணும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து OMRல ஆன்சர் பண்ணணும். நீங்கள் வந்து இந்த மாதிரி டிக்கோ இல்லை இன்ட்டோ வந்து பண்ணக்கூடாது.
அதாவது இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போது ஒரே லைனில் ரெண்டு ஆன்சர் வந்து குறிக்கக்கூடாது. ரெண்டு ஆன்சர் குறிச்சிங்க அப்படின்னா இந்த கொஸ்டினுக்கு வந்து மார்க் போட மாட்டாங்க. அதனால் கவனமாக ஒரு லைனில் ஒரு கொஸ்டினுக்கு ஒரு ஆன்சர் தான் நீங்கள் ஷேர் பண்ணணும். இப்போ வந்து OMRல எப்படி ஆன்சர் பண்ணணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. நம்ம சேனல் வீடியோ எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு சாம்பிள் சம்மு மட்டும் கொடுக்குறேன் பாருங்கள். மேட் மனத்திறன் தேர்வுலேருந்து ஃபஸ்ட்டு டாபிக் என்ன பார்க்க போகிறோன்னா எண் எழுத்து குறியிடல், numbers and letters coding. First கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மொபைல் என்பது LNAHKD என குறியிடப்பட்டால் ஃபோன் என்பதன் குறியீடு என்னன்னு கேட்டிருக்காங்க. தமிழ் மீடிய ஸ்டூடெண்ட்டுக்கு மேலே தமிழில் கொஸ்டின் இருக்குது, இங்கிலீஷ் மீடிய ஸ்டூடெண்ட்டுக்கு கீழே வந்து இங்கிலீஷில் வந்து கொஸ்டின் இருக்குது. இதில் மொபைலுங்கிறத அப்படியே எடுத்து எழுதியாச்சு. மொபைலுக்கு என்ன கொடுத்துருக்காங்க குறியீடு, அதை வந்து அதுக்கு கீழே எடுத்து எழுதியாச்சு.
மொபைலுங்கிற வார்த்தையில் எத்தனை எழுத்து இருக்குன்னு பாருங்கள், 6 எழுத்து இருக்குது. கீழே உள்ள வார்த்தையை பாருங்கள், எத்தனை எழுத்து இருக்குன்னு 6 எழுத்து இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஈக்குவலாக இருந்துச்சு அப்படின்னா, ரெண்டுலேயுமே 6 எழுத்து இருந்துச்சு அப்படின்னா இந்த ட்ரிக்கை பயன்படுத்தணும்.
ABCD Z வர எழுதிக்கிறீங்க. மொபைலுங்கிற வார்த்தையில் என்னென்ன லெட்டர் இருக்குன்னு பாருங்கள். அந்த லெட்டரை ஃபுல்லாக ABCDயில் ரவுண்ட் பண்ணிக்கங்க. எம்முக்கு முன்னாடி என்ன எழுத்து இருக்குது? எல்லு. அப்போ எல்லுங்கிறத அவங்க கொடுத்துருக்காங்க. ஓக்கு முன்னாடி என்ன இருக்குது? என் இருக்குது. அப்போ அவங்க கொடுத்துருக்காங்க, செக் பண்ணியாச்சு. அடுத்து பிங்கிற லெட்டருக்கு முன்னாடி ஏ இருக்குது, அதையும் ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. இப்போ ஐக்கு முன்னாடி என்ன லெட்டர் இருக்குன்னு பாருங்கள், ஹச் இருக்கா? அதுவும் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அப்போது எல்லுக்கு முன்னாடி என்ன இருக்குன்னு பாருங்கள், கே இருக்குது. அப்போது கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஈக்கு முன்னாடி என்ன இருக்குன்னு பாருங்கள், டி இருக்குது. அப்போ கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த லாஜிக் தான் இந்த இதில் பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ ஃபோன் என்பதன் குறியீடு நம்ம தான் கண்டுபிடிக்கணும். இப்போ ஃபோனுங்கிறத எடுத்து எழுதியாச்சு. பிக்கு முன்னாடி என்ன லெட்டர் இருக்குன்னு பாருங்கள், ஓ இருக்குது, எடுத்து எழுதியாச்சு. அடுத்து ஹச்சுக்கு முன்னாடி என்ன லெட்டர் இருக்குன்னு பாருங்கள், ஜி இருக்குது, எடுத்து எழுதியாச்சு. ஓக்கு முன்னாடி என்ன லெட்டர் இருக்குது? என் இருக்குது, எடுத்து எழுதியாச்சு. எண்ணுக்கு முன்னாடி என்ன லெட்டர் இருக்குன்னு பாருங்கள், எம் இருக்குது, எடுத்து எழுதியாச்சு. ஈக்கு முன்னாடி என்ன லெட்டர் இருக்குன்னு பாருங்கள், டி இருக்குது, எடுத்து எழுதியாச்சு. இப்போ நமக்கு கிடைச்ச ஆன்சர் வந்து ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள், ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. 8ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் இதோட கண்டினியூ பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.